வந்து எல்லாரும் திரி போட்டுருங்க, பொட்டு பூ வச்சுங்க. பிள்ளையாரை பிடிச்சி உங்களுக்கு முன்னாடி வந்து எல்லா பிள்ளையாரை அழைச்சிருக்காங்க. அந்த மஞ்சள்ல வந்து பிள்ளையாரா பிடிச்சிக்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் பிள்ளையாருக்கு பூஜை செஞ்சுதான் எந்த ஒரு காரியமும் செய்யணும். எந்த ஒரு காரியமும் செய்யணும். ஆகவே பிள்ளையாரை வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுங்க. எல்லாத்துக்கும் எல்லா சாமான் வந்துருச்சா? மஞ்சள் கொடுத்தாங்க. மஞ்சள் மஞ்சள் சரி சரி. வெளியே போ. பிள்ளைகளை பிள்ளைகளை பார்த்துங்க, பிள்ளைகளை பார்த்துங்க. இந்த சாமான் கொடுத்துருக்கேன். ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே, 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 ஓம் ஓம் சக்தியே. எல்லாரும் தண்ணியை எடுத்து ரெண்டு கையை தொடச்சுங்க. தண்ணீரை எடுத்து ரெண்டு கையை தொடச்சுங்க. ரெண்டு கையை வந்து தண்ணியை தொட்டு கையை தொடச்சுங்க. தொடச்சிக்கிட்டு ஒரு பூவை வந்து கையில் வச்சுக்கிட்டு, பூவை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய அப்பா அம்மா குரு, எந்த உங்களுடைய யார் குருவாக இருந்தால் குருவை நினச்சுங்க, தெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சுங்க, உங்கள் குல தெய்வத்தை நினச்சுங்க, உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம், அதாவது மாதா பிதா குரு தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த செய்ய போகிற காரியங்கள் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ரெண்டு தலையிலையும் கொட்டிக்கங்க. பிள்ளையாருக்கு பொட்டு வைக்கிறதெல்லாம் நான் அப்புறம் சொல்லுவேன். நான் சொன்னதை நீங்கள் செய்யணும், அதான் நல்லா இருக்கும். பிள்ளையாருக்கு பொட்டு வைக்கிறதெல்லாம் அப்புறம். பிள்ளையாரே வந்து மஞ்சள் தான் வந்திருக்காங்க, பிள்ளையார் வரல உங்களுக்கு. அதனால நான் அது பூவை கையில் வச்சுக்கிட்டு அம்மா அப்பாவை நினச்சிக்கிட்டு இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு குருவை நினச்சிக்கிட்டு தலையில கொட்டிக்கங்க. ஓம் சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணோபோசம் பிரசன்ன வதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே வேண்டிக்கிட்டு இப்ப மனசார நீங்க வேண்டிக்கணும். பிள்ளையாருக்கு பூஜை பண்ண போறோம். அப்ப நீங்க மனசார நீங்க தான் வேண்டிக்கணும். நம்ம செய்ய போற திருவிளக்கு பூஜையும் சரி, உங்களுடைய வேண்டுதல்களும் சரி, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நம்ம செய்வதற்கு முன்னாலும் தேவாய தந்தமோதகதரணி வல்லபா பிரணகந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் அத்தியபுரகோத்திரய வாங்குண விசேஷனாம் மர்த்தமனாயாம். உங்களுடைய பேரை நினைச்சுக்குங்க, உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை நினைச்சுங்க, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பேர், உங்களுடைய கணவருடைய பேர், பிள்ளைங்களுடைய பேர், மாமனார் மாமியார்கள் பேர், அப்பா அம்மாக்கள் பேர், அண்ணன் தம்பி பேர், மற்ற குடும்பத்தில் உள்ள அனைவருடைய பேர், எல்லாத்து பேரை நினச்சிக்கிட்டு ராசி நட்சத்திரத்தை நினைச்சு நல்லா வேண்டிக்கணும்.
ஓம் ம் அத்தியபுருஹோத்ரயவாங்னுஷயாம் அஸ்யாம் வர்த்தமனாயாம் சகா குடும்பஸ்ய சேம சைதேவி தீப்ஷாம் ஆயுராரோக்கியஸ்வஹாமியர்த்த சத்யார்த்தம் தர்மார்த்தமோட்சஹாபியம் சதுர்பலசத்யார்த்தம் நவக்கிரகதோஷ வித்யார்த்தம் இஷ்டகுலதெய்வ அனுகூல வித்யார்த்தம் தனதானிய மாங்கல்ய வித்யார்த்தம் விவாக புத்திரபத்திர வித்யார்த்தம் வியாபார அனுகூல வித்யார்த்தம் தொழிலாபி சித்தியார்த்தம் கோடி கோடி லாபார்த்த சித்தியார்த்தம் தீர்க்க சுமங்கலிய வித்யார்த்தம் நாகதோஷ புத்திரதோஷ சமதோஷ மாங்கல்ய தோஷ கலத்திர தோஷ பூர்வ சம்ம தோஷ வாபதோஷ சகல தோஷ நிவர்த்தியார்த்தம் சகல வேஷ சித்தியார்த்தம் சகல மங்கள வித்தியார்த்தம் கல்வி வித்தியார்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பரதேவதா கிராம தேவதா சித்தி தேவதா முக்தி தேவதா சகல தேவோபியாய கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் ஸ்ரீ மகாகணபதே சித்தி விநாயக பரமான் கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் ஸ்ரீ பிராதியம்பிகா தேவியாய கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் ஊராளி பட்டவன் சுவாமினே கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் காடுகாப்பா ஐயனார் சுவாமினாட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் கிளேத்தி ஐயனார் சுவாமினே கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் குலாகருப்பண்ண சுவாமினே கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் மகாமுனி சுவாமினே கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் ஐயம் பகவதி சுவாமினே கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் கும்பக்கார சுவாமினே கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் விஸ்வதேவதா குலதேவதா பரதேவதா கிராம தேவதா சித்தி தேவதா முக்தி தேவதா சகல தேவோபியாய கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் ஸ்ரீ மகாகணபதே ஸ்ரீ சமயபுரத்தம்பிகாய கிருபாகராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் ஸ்ரீ அஷ்டமகாலட்சுமிராட்ச தனலட்சுமி தானிலட்சுமி லட்சுமி ஸ்ரீலட்சுமி சந்தான லட்சுமி சௌபாகிய லட்சுமி அஷ்டமகாலட்சுமிராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம் ஸ்ரீ மகாகணபதே அஷ்டமகாலட்சுமிராட்ச சர்வ அனுகூல்ய சித்தியார்த்தம். இந்த பூவை வந்து உங்க வலதுபுறம் போட்டு கையை தொடச்சுங்க. கையை தொடச்சிட்டு இந்த பிள்ளையார் மேலே தண்ணியை லேசாக ரெண்டு விரல் ரெண்டு விரலால் தண்ணியால் தெளிங்க. ஓம் பிள்ளையார் மேலே, மஞ்சள் பிள்ளையார் மேலே ஓம் ஆவ பிரசாம். ஒவ்வொரு பூவா பிச்சு போடுங்க. ஒவ்வொரு பூவா வந்து இந்த பிள்ளையார் மேலே பிச்சு போடணும். ஓம் ஆதார சக்தே நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் தர்மாய நமக, ஓம் ஞானாய நமக, ஓம் வைராக்கியாய நமக, ஓம் ஐஸ்வர்யாய நமக, ஓம் பத்மாய நமக, ஓம் பத்மாசனாய நமக, ஓம் பத்மாசனமூர்த்தியாய நமக, ஓம் கணபதி ஆசனாய நமக, கணபதி மூர்த்தியாய நமோ நமக. இப்ப ரெண்டு கையாலையும் கும்பிடுங்க விநாயகர் பெருமானே.
கஜனானா புதகநாதி சோபிதம் கவித்த சம்புபலசார பஜிதம் உமாசுதம் சோக விநாசக நமாமி. ஓம் கா மகா கணபதே நமக. இப்போ பூ பிச்சு போடலாம். இது ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தாளத்திரிக தேனு அங்குச நமஸ்கார முத்திரம் சர்ப்பயாமி. பா தண்ணி எடுத்து அந்த பிள்ளையார் மேலே விடுங்க. ஒரு சொட்டு பூவால் தொட்டு விடலாம். பாத்தியம் சர்ப்பயாமி, அர்க்கியம் சர்ப்பயாமி, ஆசாமணியம் சர்ப்பயாமி, உபச்சாரம் சர்ப்பயாமி, உபவீதம் சர்ப்பயாமி, வஸ்திரம் சர்ப்பயாமி, அலங்காரத்தம் சர்ப்பயாமி. இப்போ பிள்ளையாருக்கு பொட்டு வைங்க. பிள்ளையாருக்கு வந்து பொட்டு கந்தம் திரையாமி, கரித்ராசூரணம் சர்ப்பயாமி, புஷ்பகி பூசயாமி, அட்சதாம் சர்ப்பயாமி, சகல உபச்சார்த்தம் சர்ப்பயாமி. இப்போ வந்து பிள்ளையாருக்கு அர்ச்சனை. பிள்ளையாருக்கு நல்லா வேண்டிங்க. ஒரு பாட்டு தியானம் பண்ணணும். ஓம் சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசே கமலஹஸ்தம் பூசிதம் முதகினாம் அருணகுஜ மாளவியலம்போதரம் தம் மமகிருதி நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. பிள்ளையாருக்கு வந்து இப்போ அஷ்டோத்த அர்ச்சனை பூ பிச்சு போடுங்க. ஓம் காம் சுமுகாய நமக. ஓம் காம் ஏகதந்தாய நமக. ஓம் காம் கபிலாய நமக. ஓம் காம் கஜகர்ணாய நமக. ஓம் காம் லம்போதராய நமக. ஓம் காம் விகடாய நமக. ஓம் காம் விக்னராசாய நமக. ஓம் காம் தோமகேதவே நமக. ஓம் காம் கணரட்சாய நமக. ஓம் காம் பாலச்சந்திராய நமக. ஓம் காம் வக்கரதுண்டாய நமக. ஓம் காம் ஏரம்பாய நமக. ஓம் காம் கந்தபர்வதாய நமக. ஓம் காம் மகாகணபதாய நமக. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஒரு பூவை எடுத்து க பிள்ளையார வேண்டிக்கங்க. பாட்டு தெரிஞ்சவங்க பிள்ளையாருக்கு பாடிக்கலாம். மனசார பாடிக்கலாம், சத்தமாக பாடிக்கலாம், சவுண்டாக பாடிக்கலாம். பிள்ளையாருடைய பாட்டு எந்த பாட்டு தெரிஞ்சாலும் பிள்ளையாருடைய தியானம் பாடிக்கலாம். இல்லாட்டி நினைச்ச வேண்டிங்க. ஓம் மகா கணபதி பிரார்த்திய ஓரானை கன்ற உமையாள் திருமகனே, ஓரானை கன்ற உமையாள் திருமகனே, போராணை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும் சித்தி வரும் சித்திர சம்பத்து வரும் சக்தி தருந்தான். திருவும் கல்வியும் சீரும் தலைக்கவும் கருணை பூக்கவும் பருவமாய் நமதுள்ள பழக்கவும் பெருகை மலத்து பிள்ளை வேணுவோம். ஓம் இன்றைக்கு வா. ஏய் விநாசகம் நமாமி. ஏகதந்தாய வித்மஹே வக்கரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் மகா கணபதே நமோ நம. எல்லாரும் பிள்ளையார் நல்லா வேண்டிக்கிட்டீங்களா? பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டோம். பிள்ளையார் உங்களுக்கு முன்னாடி அமர வச்சுட்டோம். பிள்ளையார்ட்ட நல்லா வேண்டிக்கிட்டோம். இப்போ திருவிளக்கு பூஜை பண்ண போகிறோம். திருவிளக்கு பூசைன்னா எதை விளக்கை ஏற்றுனா சாமி கும்பிடணுங்கிறது கிடையாது. இந்த அஷ்ட லட்சுமினா எட்டு லட்சுமியோடைய கடாட்சம், எட்டு லட்சுமியோட கடாட்சம் இந்த விளக்கு பூசையில தான் இருக்கு. ஆகவே அந்த நினைச்சு இந்த எட்டு லட்சுமியோட கடாட்சம் அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்கு. நம்மளுடைய இந்த வருண பகவானுடைய இடையூறுனால, அதாவது மழை வரும் காரணத்தினால கொஞ்சம் குறுகிய டயத்தில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை இருப்பதால விளக்கம் சொல்றது கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. ஆகவே இந்த அஷ்டலட்சுமியோட பூசை, இந்த குத்து விளக்கை ஏற்றும் போது நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த அஷ்டலட்சுமியோட கடாட்சம் இருந்தால் தான் உங்களுடைய இல்லத்திலிருந்து, உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து, குழந்தை செல்வத்திலிருந்து, கல்வி செல்வத்திலிருந்து, பணம் காசு நகை நட்டு வீட்டில் ஒரு உப்பு இல்லாட்டி உப்பு கூட உப்பு மத காரியம் மிளகா மத காரியம் வந்து இந்த விளக்குல இருக்கு. ஆகவே இது சோடனைக்காகவோ அழகுக்காகவோ ஆடம்பரத்துக்காகவோ செய்யறது கிடையாது. இந்த விளக்கு பூசை என்பது இந்த எட்டு லட்சுமிகளோட கடாட்சம் நம்ம வீட்டில் நகையிலிருந்து, பணத்திலிருந்து, காசுலேருந்து, உப்புலேருந்து, புளியிலிருந்து, மிளகாயிலிருந்து, வண்டி வாகனத்திலிருந்து, நம்ம குழந்தை செல்வத்திலிருந்து, மாங்கல்ய பாக்கியத்திலிருந்து ஆயிரக்கணக்கான கடாட்சம் வந்து இந்த திருவிளக்கில் இருக்கிறதுனால உங்களுடைய கவனம் போல பூரா. இப்போ வந்து நீங்க தான் வந்து ஒரு லட்சுமி மாதிரி, நீங்க ஒரு லட்சுமி ஆகி அந்த எட்டு லட்சுமி நீங்க தான் வழிபடணும். இது நான் சொல்றதுனாலயோ செய்யறதுனாலயோ கிடையாது. இது அடுத்தவங்களுக்காக செய்யற காரியம் இல்லை. நீங்க ஒரு லட்சுமி ஆகி இந்த எட்டு லட்சுமியை கும்பிட்டு, ஆயா எனக்கு அடுத்த ஆண்டு இதே நாளில் என்னுடைய வேண்டுதல் இது பூரா நடக்கணும், சிறப்பாக இருக்கணும், இந்த ஊரும் சிறக்கணும், இந்த ஆலயமும் சிறக்கணும், எங்களுடைய குடும்பங்களும் சிறக்கணும் அப்படின்னு இந்த அஷ்டமகாலட்சுமிக்கு வேண்டிங்கன்னா, இப்போ லேசாக ரெண்டு விரல்ல தண்ணியை தொட்டு விளக்கு மேலே அப்படி புரோச்சனம் பண்ணுங்க. ஓம் அஸ்திரோண சம்ரோட்சியம் போட்டீங்களா? அதெல்லாம் தீப்பெட்டியை கையில் வச்சுங்க. சோதி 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 சுயம் சோதி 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 சுயம் வாம சோதி ஹேம சோதி வாம சோதி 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 சுயம் சோதி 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 சுயம். எல்லாரும் விளக்குகளை வந்து ரொம்ப பத பதன்னு எரிய விடாம திரியை வந்து உள்ளடக்கி வச்சு சின்னதாக எரிச்சு விட்டீங்கன்னா நல்லா சோதியாக இருக்கும். கடைசி வரைக்கும் நின்று எரிங்க. எல்லாத்துக்கும் தீப்பெட்டியை பற்ற வைக்காம ஒரு திரியை எடுத்து இன்னொரு திரியை பிடிச்சி பற்ற வச்சுங்க. ஒரு திரியை எடுத்து இன்னொரு திரியில இருந்து பற்ற வச்சுங்க. அப்படியே விளக்கை வந்து அடக்கி வைங்க. அப்படியே விளக்கை அப்படியே அடக்கி வச்சுங்க. சின்னதாக எரியும். சின்னதாக எரிஞ்சுனாக்கா அழகா அப்படி பத பதன்னு கீழே தொங்க விடாதீங்க. இப்போ தண்ணி தெளிச்சு விளக்கு ஏற்றுறீங்களா? விளக்கு ஏற்றிட்டு இப்போ வந்து பூவை பிச்சு விளக்கு பாதத்தில் போடணும். விளக்குக்கு அடியில் பூவை பிச்சு போடுங்க. இப்போ வந்து அஷ்ட லட்சுமியை இந்த எட்டு லட்சுமிகளையும் தீப மூலியமாகவும் சோதி மூலியமாகவும் உங்க முன்னாடி அம்மா உட்கார வைங்க. உட்கார உட்கார வைக்க போறோம். கத்திரிக்கா. ஓம் ஓம் மாத பூ எடுத்து போடுங்க பாதத்துல. ஓம் ஆதார சத்தை நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் தர்மாய நமக, ஓம் ஞானாய நமக, ஓம் வைராக்கிய நமக, ஓம் ஐஸ்வர்யாய நமக, ஓம் பத்மாய நமக, ஓம் பத்மாசனாய நமக, ஓம் பத்மாசனமூர்த்தியாய நமக, மகாலட்சுமி அம்பிகா தேவியாய நமக, அஷ்டமகாலட்சுமி அம்பிகா தேவியாய நமக, தன தனலட்சுமியாய நமக, தானியலட்சுமியாய நமக, வீரலட்சுமியாய நமக, விஜயலட்சுமியாய நமக, சந்தானலட்சுமியாய நமக, சௌபாக்கியலட்சுமியாய நமக, மகாலட்சுமி அம்பிகா தேவியாய நமக. படிங்களா? இது அப்படியே கும்பிடுங்க. உதய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன லாலத்தீக தேம நமஸ்கார மந்திரம் ஜர்ப்பயாமி. தேச சந்திரனை ஒரு பொட்டு வைங்க விளக்கு மேல. கந்தம் தரையாமி, கழுத்தலாபூர்ணம் ஜர்ப்பயாமி, புஷ்பகை பூசயாமி, அச்சதாம் தர்சயாமி. இந்த விளக்கு வந்து பத்தி எடுத்து காட்டுங்க. ஏ தூர்ப தூர்பந்தம் துர்பஸ்ய தூபமாத்திரப்பயாமி. அப்படியே தீர்த்தத்தை எடுத்து தேங்காய் பழத்தை விடுங்க. தீர்த்தத்தை எடுத்து தேங்காய் பழத்தை விடுங்க. தேங்காய் பழத்தை விடுங்க. தீர்த்தத்தை தீர்த்தத்தை விடுங்க. இது துர்ப துர்பந்தம் துர்பஸ்ய தூபமாத்திரப்பயாமி. அர்ச்சிதம் திருவட்சிதம் பிரதான மங்கள தீபம் தரிசயாமி. அலங்கார மதீபம் தரிசயாமி. இது கதலிபல தாம்பூல நிவேதனம் மகா நிவேதனம் நிவேதயாமி. கும்பிட்டுட்டு லட்சுமி வந்து அஷ்டோத்திரம், லட்சுமி வந்து அஷ்டோத்திரம். பூவை பிரிச்சு போடலாம். அது குங்குமத்தை எடுத்து விளக்கு பாதத்தில் போட்டு, இந்த குங்குமம் கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த குங்குமத்தை எடுத்து விளக்கு பாதத்தில் போட்டு கீழே சிந்தாம அந்த குங்குமத்தால நூத்தி எட்டு அர்ச்சனை பண்ண போறோம். அந்த குங்குமத்தால விளக்கு பாதத்துல போட்டு சிந்தாம இந்த அர்ச்சனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டோம். இப்போ வந்து ரெண்டு கையாலே பூவை எடுத்துட்டு லட்சுமியை வேண்டிக்கங்க. ஓம் மகாலட்சுமி அம்பிகாதேவியாய நமக. சப்த வருவர்மகி சராச்சரமகி சப்த வருவர்மகி சராச்சரமகி ஜோதிர்மகி வாமகி நித்யானந்தமகி நிரஞ்சனமகி தத்வாமகி தத்பாதிதமகி பராத்பரமகி மாயாமகி சின்மகி சர்வ ஐஸ்வர்யமகி சதாசிவமகி மாம்பா அப்படியே குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் அன்பலட்சுமி போற்றி, ஓம் அமிர்தலட்சுமி போற்றி, ஓம் அழகுலட்சுமி போற்றி, ஓம் ஆனந்தலட்சுமி போற்றி, ஓம் ஆகமலட்சுமி போற்றி, ஓம் ஈஸ்வரலட்சுமி போற்றி, ஓம் விஷ்ணுலட்சுமி போற்றி, ஓம் ஈகலட்சுமி போற்றி, ஓம் உலகலட்சுமி போற்றி, ஓம் உத்தமலட்சுமி போற்றி, ஓம் எளிலட்சுமி போற்றி, ஓம் ஏகலட்சுமி போற்றி, ஓம் ஏகாந்தலட்சுமி போற்றி, ஓம் ஒளிலட்சுமி போற்றி, ஓம் ஓங்காரலட்சுமி போற்றி, ஓம் கணலட்சுமி போற்றி, ஓம் கஜலட்சுமி போற்றி, ஓம் கனகலட்சுமி போற்றி, ஓம் கானலட்சுமி போற்றி, ஓம் குணலட்சுமி போற்றி, ஓம் குங்குமலட்சுமி போற்றி, ஓம் கோவிலட்சுமி போற்றி, ஓம் மாதாலட்சுமி போற்றி, ஓம் மாங்கல்யலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மா மாரிலட்சுமி போற்றி, ஓம் அழகுலட்சுமி போற்றி, ஓம் ஆனந்தலட்சுமி போற்றி, ஓம் இகலட்சுமி போற்றி, ஓம் ஈகலட்சுமி போற்றி, ஓம் உலகலட்சுமி போற்றி, ஓம் உத்தமலட்சுமி போற்றி, ஓம் எளியலட்சுமி போற்றி, ஓம் ஏகலட்சுமி போற்றி, ஓம் ஏகாந்தலட்சுமி போற்றி, ஓம் தனலட்சுமி போற்றி, ஓம் தாமலட்சுமி போற்றி, ஓம் தானியலட்சுமி போற்றி, ஓம் ஒளிலட்சுமி போற்றி, ஓம் ஓங்காரலட்சுமி போற்றி, ஓம் விஜயலட்சுமி போற்றி, ஓம் வீரலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி அம்பிகாய போற்றி போற்றி. நானாவித பரிமள புத்திர புஷ்பாணின் சமர்ப்பயாமி. களையாத கல்வியும் களையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுமாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவு நீராத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் அன்பகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் துளையாத நிதியும் கோணாத கோணமரோ துன்பமில்லாத வாழ்வும் பொய்யையின் பாதத்தில் அம்பு தெரிய துன்பரோடு ஓட்டு கண்டாய் மலையாளி அருதியிலும் ஆயனது துர்க்கையே ஆதி கடப்போரின் வாழ்வே அமுத தேச வருவாமி அனு அலுபானி அபிராமியே. கணமுறும் கல்வி தருநாளும் களவறியா தரும் தெய்வ வடிவந்தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயிருந்தரும் நல்லெண்ணம் எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கணந்தரும் உங்களால் எங்கள் அபிராமி கடை கண்களே. பூத்தவளே புவனம் பதினான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே பெண் கரப்பவளே கரகண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகந்தருக்கு இளையவளே மாற்றவளே உன்னை எங்கு மாற்றோர் வந்திருப்பதே.
எல்லாரும் சொல்லுங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மகா தேவிச வித்மகே விஷ்ணு பத்தன்ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாதே. இப்போ வந்து நீங்கள் கோவில விளக்கை எடுத்து ஆலயத்தை சுற்றி வரணும். இங்கே ஒரு சிரமமாக இருக்குது. அதனால விளக்கெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக, அதாவது ஒருவர் பின்னால் ஒருவாளை உள்ளே அப்படியே தட்டி விட்டுறாம ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் கோயிலை சுற்றி உங்களுடைய வேண்டுதலை வேண்டி அப்படியே சுற்றி வாங்க. ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் விளக்கு அப்படியே இருக்கட்டும். அப்புறம் அருகே சேதுக்கை சிரித்திருப்பாள், திருப்பால் மின்னல் போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னல் போல் மேனி அன்னை சிவகாமி. அப்படியே விளக்கு கொடுத்துருங்க. எண்ணமெல்லாம் நிறைவாய் இன்பமெல்லாம் அருள்வாய், எண்ணமெல்லாம் நிறைவாய் இன்பமெல்லாம் அருள்வாய். பின்னலடை போட்டு பிச்சை போச்சோடிடுவாய், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் பாடிடுவாய். சின்னஞ்சிறு பெண்ணோடே சித்தாடை உடை பொருத்தி சிவகங்கை குலத்தருகே சீர்தூக்கி சிரித்திருப்பாள். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, ஆளாட நூலாட மறையாட திரையாட மறிதந்த பிரமனாட, மா மானாட மழுவாட மதியாட.
ஹே திரியம்பகே தேவி நாராயண நமஸ்துதே, கௌரி நாராயண நமஸ்துதே. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். கார்த்தியாயனாய வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். எல்லாரும் விளக்கு எடுத்துட்டு போயிட்டு விளக்கை அமர்த்தி வச்சுட்டு இங்கே நடக்கக்கூடிய அன்னதானத்தில் வந்து எல்லாரும் விரதம் விட்டுட்டு வீட்டுக்கு போகும்போது பிள்ளையார்ல இருந்து எல்லா தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு உங்களுடைய அனைத்து பொருட்களையும் வீட்டில் எடுத்துட்டு போய் உங்கள் பூசை பூசை மேடையில் வச்சு சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டு எல்லாரும் அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கணும். இப்போ விளக்கை வந்து நல்லா வச்சுருங்க. இல்லை எரியணும்னு வச்சுக்கலாம், எரியட்டும், சிறப்பாக இருக்கும். இன்னும் எவ்வளோ பூசை இருக்கு, ஒன்றரை மூணு மணி நேரம் பூஜை மட்டுமே சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய அன்பார்ந்த வளர்ச்சி பெற்று பெற்று இன்புற்றும் ஸ்ரீ ஸ்ரீ சமயபுரத்தம்பிகா அம்பிகையின் அருளோடு எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.